நடிகை radhika sarathkumar நடிகை, இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் அரசியல்வாதி என்ற பல முகங்கள் கொண்டவர். தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் அதிகம் வேலை செய்துள்ளார். டிவி தொடர்கள் மற்றும் வெப் தொடர்கள், ஹிந்தி, மலையாளம், கன்னட படங்கள் என தென்னிந்திய மொழிகளிலும் ஹிந்தியிலும் நடித்து புகழ் பெற்றார். radhika கிழக்கே போகும் ரயில் என்ற படத்தின் மூலம் 1978ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். பின்னர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் நடித்தார். மீண்டும் ஒரு காதல் கதை என்ற படத்திற்காக இவருக்கு சிறந்த அறிமுக இயக்குனருக்கான இந்திரா காந்தி விருதும் கிடைத்தது. radhika பழம்பெரும் நடிகர் மற்றும் காமெடியன் எம்.ஆர். ராதாவின் மகளாவார். radhika தமிழகம், ஸ்ரீலங்கா, யுனைடெட் கிங்டம் என தனது படிப்பை முடித்தார். இவரது இளைய தங்கை நிரோஷாவும் நடிகைதான். ராஜு மற்றும் மோகன் என்ற இரண்டு இளைய சகோதரர்கள் உள்ளனர். இவரின் மூத்த சகோதரர் ராதா ரவி ஆவார். ஊர்காவலன் படத்தில் ராதிகாவின் காமெடி ரசிக்க வைக்கிற அளவில் இருந்தது. கிழக்கே சீமையிலே, சிப்பிக்குள் முத்து, ரெட்டைவால் குருவி, போக்கிரி ராஜா, பசும்பொன், வீரத்தாலாட்டு, சூரிய வம்சம், தர்மதுரை, நல்லவனுக்கு நல்லவன், தாவணி கனவுகள், தாஜ்மஹால், பூந்தோட்ட காவல்காரன் படங்களில் தனது கேரக்டருக்கு அழுத்தம் கொடுத்து நடித்து தன்னை நிரூபித்திருப்பார். தமிழ் திரையுலகில் அண்ணன் தங்கை பாசம் என்றால் பாசமலர் திரைப்படம் பெரிதாக பேசப்பட்ட நிலையில் 90ஸ்களில் வெளியான கிழக்கு சீமையிலே படம் அன்றைய சூழலில் பெரும் வெற்றி பெற்றது. படத்தின் முக்கிய கதாபாத்திரமான மாயாண்டி தேவராக விஜயகுமார் நடித்திருந்தார். தங்கை விருமாயியாக ராதிகாவும் நடித்திருப்பார். radhika தனது நடிப்பில் அசத்தி இருப்பார். கிராமத்து மண்மனம் மாறாமல் அப்படியே கதாபாத்திரத்திற்கு வாழ்ந்திருப்பார். அதன் பிறகு 2001ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி radhika தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகர் சரத்குமாரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு முன் இவர்கள் இருவரும் நம்ம அண்ணாச்சி, சூரிய வம்சம் ஆகிய படங்களில் சேர்ந்து நடித்தனர். முன்னதாக இவர் நடிகர் prathap போத்தனை திருமணம் செய்து விவாகரத்து பெற்றார். பின்னர் ரிச்சர்ட் ஹார்டி என்பவரை மணந்து அவரையும் பிரிந்தார். அதன் பிறகு ரேடன் மீடியா ஒர்க்ஸ் என்ற நிறுவனத்தை நிறுவி அதன் சேர்மனாக இருக்கிறார். இவர் தேசிய விருது, 6 பிலிம்பேர் விருதுகள், 2 நந்தி விருதுகள், 3 தமிழ் மாநில விருதுகளை பெற்றுள்ளார். 80ஸ்களில் தொடங்கி தற்பொழுது வரை தமிழ் சினிமாவில் மிக முக்கிய நடிகையாக வலம் வருபவர் radhika sarathkumar. முக்கிய கதாநாயகி, துணை கதாபாத்திரம் என அனைத்து வேடங்களிலும் நடித்துவிட்டார். இன்றோடு 61 வயதாகும் அவர் தொடங்கி சினிமா துறையில் இயங்கி வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.